ஓம் சரவணபவ. நம் அப்பன் முருகப்பெருமான் எண்ணிலடங்கா திருவிளையாடல்களை செய்துள்ளார். அவரோட பக்தர்களுக்கு எவ்வளவோ அருளை புரிந்துள்ளார், கருணை பார்வைய கொடுத்துள்ளார். அப்படி அவரோட கருணை பார்வையில பட்டா நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும், நமக்கு மட்டும் இல்ல நம்மளோட சந்ததிகளுக்கும் நம்மளோட தலைமுறையினருக்கும் என்னெல்லாம் நன்மை கிடைக்கும்ன்றத நம்மளால எண்ணி பார்க்கவே முடியாது. அப்படியாப்பட்ட கருணை கடவுளோட அற்புதம் தான் நம்ம அருணகிரிநாதர். அவரோட வாழ்க்கை வரலாறுல சில குறிப்புகளை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அருணகிரிநாதர் தமிழ்நாட்டுல கிபி 15ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்து முருகக் கடவுள் மீது பாடல்கள் எழுதி புகழ் பெற்றவர் என்று சொல்லப்படுகிறது. இவர் தமிழ் மொழி, வடமொழி என இரு மொழிகளிலும் புகழ் பெற்றவர். இவரை போல ஆயிரக்கணக்கான இசை சந்தங்களிலே பாடியவங்க வேற யாருமே கிடையாது. கருத்து ஆழமும் சொல் அழகும் இசை தாள செறிவும் நிறைந்ததுதான் இவரோட பாடல்கள். அப்படியாப்பட்ட நம்ம அருணகிரிநாதருக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையேயுள்ள அந்த பாச பிணைப்பு, பக்தி பிணைப்பை பத்தி தான் இப்ப நம்ம கேட்க போறோம். காவிரி பூம்பட்டினத்துல வாழ்ந்து வந்த திரு வெண்காடாருக்கும் முத்தம்மைக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவங்களுக்கு ஆதிலட்சுமி என்று பெயர் வைத்தாங்க. முத்தம்மைக்கு முருகக் கடவுள் மேல அபார பக்தி. ஆதலால முருகப்பெருமானின் திருப்பாதங்களே சரண் என்று வாழ்ந்து வந்தாங்க. முருகன் கோயிலுக்கு போவதிலையும் முருகன் திருநாமத்தை சொல்வதிலையும் முருகக் கடவுளுக்கு பூமாலை கட்டித் தருவதிலையும் ஒரு நாளும் அவங்க தவறியதே கிடையாது. முருகப்பெருமானுக்கும் முத்தம்மைக்கும் இடையே பக்தி தொடர்ந்து கொண்டே வந்தது. இவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருந்தது. அதற்கு அடுத்ததாக இரண்டாவதாக ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த குழந்தைக்கு அருணாச்சலேஸ்வர மலையின் பெயரை வைத்து அருணகிரி என்று பெயரிட்டாங்க. அருணகிரியின் கைகள்ல 6 விரல் இருந்தன. அதனால முருகப்பெருமானின் 6 தலைகளையும் அவருக்குரிய சரவணபவ எனும் 6 எழுத்து மந்திரத்தினையும் நினைவுறுத்துவது போல இருந்தது. அருணகிரிநாதர் பிறந்த அந்த மகிழ்ச்சியில காசி யாத்திரை கிளம்பினார் அவருடைய தந்தை. யாத்திரை முடித்து அவர் வெகு கால திரும்பி வரவே இல்லை. காசியிலேயே தங்கிவிட்டதாக கருதினாங்க முத்தம்மை. சிறிது நாள்ல கடுமையாக நோய்வாய்ப்பட்டு முத்தம்மை இறந்து போனாங்க. அந்த இறக்கும் தருணத்துல தன்னோட மகளை அழைத்து, நீதாமா ஆதிலட்சுமி, நீதான் முதலும் முடிவும், உன்னோட தம்பிய நீதான் தாய் மாறி இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னோட உயிரை விட்டாங்க. அந்த சிறுமியான ஆதிலட்சுமி தாயோட வாக்கை நிறைவேற்றுவதற்காக அருணகிரிய தன்னோட மகன் போல பாவித்து அவங்கள அவ்வளவு அன்பாகவும் பாசமாகவும் வளர்த்து வந்தாங்க.
அருணகிரிநாதரோ இளமையிலேயே நல்ல கல்வி கற்று தமிழ்ல உள்ள இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ந்திருந்தாரு. இளமையிலேயே திருமந்திரம், தேவாரம், திருமுருகாற்றுப்படை, திருக்குறள், காரிகை ஆகிய தமிழ் நூல்களை படித்து அதுல புலமை பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சாஸ்திர நூல்களை ஆராய்ந்தும் புலமை வாய்ந்து கவி பாடும் திறமை உடையவராக இருந்தார் அருணகிரி. இருந்தாலும் சின்ன வயசுலயே இருந்தே அவருக்கு பெண்ணாசை கொண்டவராக இருந்த குணம் இருந்தது. இந்த செய்தி தெரிந்தோ ஆதிலட்சுமி அம்மையார் விரைவில் இவர் திருந்துவார் என எதிர்பார்த்தாரு. பார்த்தாங்க. உரிய வயது ஆனதும் அவங்களுக்கு திருமணமும் செய்து வைத்தாங்க. இருந்தாலும் எந்த நேரத்திலேயும் காமத்திலேயே மூழ்கி அதன் பின்னாடியே சென்றதுனால அவங்க குடும்பத்தை கவனிக்க தவறி அந்த பெண் சுகத்திற்காக தன்னோட சொத்தையும் இழந்தாரு, தன்னோட மரியாதையும் இழந்தாரு. எல்லாரும் குடும்பத்தை தவறாக பேசியது கூட புரியாத வகையில அந்த குடும்பத்தை ஏழ்மையில விட்டோ அவர் அந்த சிற்றின்பத்தை தேடி அலைந்தார். ஒரு முறை தன்னோட மனைவியும் தன்னை வெறுத்தது தெரிந்தும் அவர் அவங்களை கட்டாயப்படுத்தும் போது அவங்க அக்கா, உனக்கு பெண் தானே வேணும், வா நானே பெண்ணாக உனக்கு இருக்கிறேன்னு அவங்க கோபத்திலையும் ஆதங்கத்திலையும் அந்த ஒரு தவிப்புலையும் அவங்க சொன்னது அவருக்கு மனசுல ஒரு இரும்பு கத்தியால குத்துன மாதிரி இருந்தது. அப்பதான் அருணகிரிக்கு புரிந்தது, அடடா, நம்ம தாய் இல்லைனாலும் நம்மள ஒரு நேரம் கூட அந்த வழி தெரியாத அளவுக்கு வளர்த்த நம்மளோட அந்த அக்காவை இப்படி நம்ம பேச வைத்துட்டோமே, அப்ப நம்ம எவ்வளவு பெரிய தீய செயல் செய்திருக்கோம் அப்படின்னு தன்னோட தீய செயல்கள்னால ஏற்பட்ட விளைவு இப்படி குடும்பத்தையே உருக்குலைந்ததை எண்ணி அவர் வீட்டை விட்டே வெளியேறி கால் போன போக்குல போனாரு. அப்போ ஒரு பெரியவர் அவரை தடுத்து ஆட்கொண்டாங்க. அருணகிரிநாதரை தடுத்து ஆட்கொண்டது அருணாச்சலேஸ்வரர் என்றோ முருகக் கடவுள் என்றோ இரு கருத்துக்கள் உள்ளது. ஆனா சிவபெருமானும் முருகனும் ஒன்றுதானே, தன்னோட நெற்றி பொறியிலிருந்து வந்தவர் தானே முருகப்பெருமான். அந்த பெரியவர் அவருக்கு முருக கடவுளை பற்றி சொல்லி சரவணபவ ஆறெழுத்து மந்திரத்தையும் அதனோட உட்பொருளையும் சரவணபவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் விளக்கி முருகனை போற்றி தவ வாழ்வு வாழச் சொல்லி ஆசீர்வாதம் செய்தாரு. ஆனா பயங்கர குழப்பத்திலையும் மன வேதனையிலையும், ஏன்னா அவர் செய்த அந்த தவறுனால தன்னோட சொத்து குடும்பம் எல்லாத்தையும் இழந்தது போக தன்னோட உடல் ஆரோக்கியத்தையும் இழந்தாரு. அதனால குழப்பமான மனது அவர்கிட்ட இருந்தது. தவத்தினால மனம் சற்று தெளிவடைகிறது என நினைத்தால் மீண்டும் மீண்டும் குழப்பம் வந்து கொண்டே இருந்தது. முருகனை நினைத்து தியானத்தில் அமர்ந்தால் மனம் ஈடுபட மறுக்கிறது. அமைதி வரவே இல்லை, தவம் வரவில்லை. என்ன செய்யலாம்? குழப்பத்திலையும் கவலையும் செய்வதறியாது தவித்த அருணகிரிநாதர் இறுதியில ஒரு முடிவுக்கு வந்தார். திருவண்ணாமலை கோபுர வாயிலில் மேலே ஏறி அதுல இருந்து கீழே குதித்து தன்னோட உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே குதித்த போது இரண்டு கரங்கள் அவரை தாங்கி காப்பாற்றின. திகைத்த அருணகிரிநாதர் தம்மை காப்பாற்றியது யார் என பார்க்க முருகர் தன் திருக்கோலத்தை காட்டி அருளினார். மயில் வாகனனின் தரிசனம் கிடைத்த அருணகிரி வியப்பின் உச்சத்தில் இருந்தார். அப்பொழுது நம் முருகப்பெருமான் அவரை அருணகிரிநாதரே என அழைத்து தம்மோட வேளால அவர் நாவிலே சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து யோக மார்க்கங்களும் மெஞ்ஞானமும் அவருக்கு கைவரும்படி அருளினார். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரியாரின் சித்தம் தெளிந்தது. நாதர் என்ற பட்டத்தை பெற்ற அருணகிரி அன்று முதல் அருணகிரிநாதர் என்று அழைக்கப்பட்டார். அப்போ அருணகிரிநாதர் உபதேசத்தை நேரடியாக முருகனிடமிருந்தே பெற்றதும் முருகனை இரண்டு கை கூப்பி தொழுதாரு. அப்போ முருகர், அருணகிரிநாதரே, இந்த பிறவியில் இன்னும் செய்ய வேண்டியவை நிறைய உள்ளன உனக்கு. அதனால இம்மையில் எம்மை பாடுவாயாக, பாடி பணிந்து பின்னர் எம்மிடம் வந்து சேருவாய் என்று அருளினார். முருகனோட கட்டளையால மனம் மகிழ்ந்தாலும் பாடல் எப்படி பாடுவது என்று வழி அறியாத தாம் எவ்விதம் கந்தனை பாடுவது என கலங்கினார். அப்போது முருகர், யாமிருக்க பயமே நஞ்சேல் என்று சொல்லி முத்தை தருபத்தி திருநகை என பாடல் பாடுமாறு ஆரம்பத்தை எடுத்து கொடுத்து விட்டு முருகர் மறைந்தார். அதன் தொடர்ச்சியாக பல தலங்கள் சென்று திருப்புகழ் பாடி நமக்கு பொக்கிஷமாக திருப்புகழை அருளினார் நம் அருணகிரிநாதர். அப்போது திருவண்ணாமலையை ஆண்டு வந்தாரு விஜயநகர வம்சத்தை சேர்ந்த பிரபுட தேவராயன் என்னும் மன்னன். தெய்வ பக்தி மிகுந்த அவர் அருணகிரியாரை பற்றியும் அவருக்கு நேர்ந்த அனுபவங்கள் பற்றியும் அறிந்து கொண்டாரு. அருணகிரிநாதரை பணிந்து தனக்கும் அவருக்கு கிடைத்த பாக்கியங்கள் கிடைக்குமாறு செய்ய வேண்டும் என வேண்டி கேட்க அருணகிரிநாதருக்கும் அவருக்கும் நட்பு உண்டானது. அப்போ அந்த மன்னனோட அரண்மனையில இருந்த சம்பந்தாண்டானுக்கு பொறாமை உண்டாகியது. உடனே அவர் சொன்னாரு, அவனே வந்து பெரிய வழியில சென்று நோய்வாய்ப்பட்டவன், சும்மா ஏதோ மருந்து சாப்பிட்டுட்டு முருகன் தான் எனக்கு சரி பண்ணாருன்னு சொல்லி ஏமாத்துறான், அவனை போய் நம்புறீங்களே அப்படின்னு மன்னனுக்கு சொன்னாரு. ஆனாலும் மன்னன் அதை நம்பல. ஏன்னா நம்ம அருணகிரிநாதர் முகத்துல இருந்த அந்த பக்தி பரவசமும் அவர் முகத்துல இருந்த முருகனின் அருளும் அவர் அதை நம்ப மாதிரி செய்யவில்லை. இருந்தாலும் அந்த சம்பந்தாண்டவன் விடவே இல்லை. சரி, அப்படின்னா நம்ம அவர்கிட்ட ஒரு போட்டி வைக்கலாம். என்னன்னா, நீங்க அவ்வளோ பக்தி வந்து வைத்திருக்கீங்க முருகன் மேல அப்படின்னா உங்களால அதை நிரூபிக்க முடியுமா? என்னன்னா நீங்க பாடி உங்க முருகப்பெருமான வர வைக்கணும், உங்களுக்கு அது சம்மதமா என்று சம்பந்தாண்டவன் ஒரு போட்டிய நம்ம மன்னன் மூலமா அருணகிரிநாதருக்கு வைத்தாரு. அந்த சம்பந்தாண்டன் வந்து பயங்கர தேவி பக்தி உடையவர். நிறைய மந்திரங்கள் நம்ம தேவி பக்தி மேல இருந்தனால அதை பாடக்கூடிய வல்லமை புரிந்தவர். எனவே வந்து நான் தேவி பக்தி உடையவன், நான் பாடி என்னோட தேவியை வரவழைக்கிறேன், அதே மாதிரி உங்க முருகனை நீங்க வர வைக்க முடியுமா என்று போட்டி தொடங்கியது. ஆனால் ஆணவத்துல கூப்பிட்டா தாய் எப்படி வருவா? அதனால வரவே இல்லை சம்பந்தாண்டன் எவ்வளவு பாடியும். அதனால அவருக்கே தெரிந்தது தான் தோல்வி அடைந்து விட்டோம் என்று. அப்ப அருணகிரிநாதர் பாட தொடங்குகிறார்.
அப்பொழுது முருகப்பெருமான் அவரிடம் காட்சி கொடுத்து அவர் சொன்னாரு, என்னன்னா திருவண்ணாமலையில வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய மண்டபத்துல காட்சி தருவேன் என்று அந்த பக்கம் வர சொன்னாரு நம்ம முருகப்பெருமான். அருணகிரிநாதர் இதை எல்லார்கிட்டையும் சொல்ல எல்லாரும் ஆனந்தமாக அங்கு சென்றனர். அப்பொழுது மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்துல கையில் வேல் தாங்கியபடி அங்கே அனைவரும் பார்க்கும் வண்ணம் தோன்றி மறைய கூடியிருந்த கூட்டம் பக்தி பரவசத்துல ஆனந்த கூத்தாடியது. அருணகிரிநாதரின் மகிமையை அனைவரும் உணர்ந்து கொண்டாங்க. இப்போது சம்பந்தாண்டானின் முறை வந்தது. சம்பந்தாண்டான் தன்னோட தோல்விய உணர்ந்து அதை புரிந்து கொண்டான். அதனால் அவமானத்துடன் வெளியேற்றப்பட்டார் சம்பந்தாண்டார். அருணகிரிநாதர் தொடர்ந்து தல யாத்திரைக்காக தமிழ்நாட்டுல உள்ள தலங்களை தரிசித்து அங்குள்ள முருகப்பெருமான் மேல திருப்புகழ் பாக்களை பாடி வந்தாரு. அப்படி ஒவ்வொரு தலமா ஊரா போயிட்டு இருக்கும் போது அப்ப சனியூர் என்ற ஊர்ல ஒரு பெரியார் இருந்தாரு. அவர் பெயர் வில்லி புத்தூரார். அவர்தான் தமிழ்ல மகாபாரதத்தை இயற்றியவர். இவர் பாடுவதுல வல்லவர். மகாபாரதத்தை தமிழ்ல இயற்றியவராச்சே, அதனால ஊர் போற்றும் அரசர்கள் போற்றக்கூடிய கவிஞராக வலம் வந்தாரு. இதனால அவருக்கு கொஞ்சம் செருக்கு உண்டாக தம்மிடம் வாதத்துக்கு வரக்கூடியவங்களை தன்னை வெற்றி பெறல, தன்கிட்ட பாடி அவங்க வெற்றி பெறல அப்படின்னா அவங்களோட காதை அறுக்கக்கூடிய ஒரு தண்டனையை கொடுத்து வந்தாரு. இவர் அருணகிரியாரோட அருட்செயல்களை கேட்டு பொறாமை அடைந்தாங்க. இவருக்கு தக்க பாடம் தருவதற்காக நம்ம முருகப்பெருமான் அடுத்து ஒரு திருவிளையாடலை புரிந்தாரு. அது என்னன்னா, அவங்களுக்கு இடையில ஒரு போட்டி வர்ற மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. அப்ப யார் தோக்குறாங்களோ அவங்க காதை அத வெற்றி பெற்றவங்க, அதாவது அந்த போட்டியில வெற்றி பெற்றவங்க அறுத்து எறியலாம் அப்படின்றதுதான் அந்த போட்டியோட விதிமுறை. இப்படியே ரெண்டு பேரும் பாடல்கள் ஒருவருக்கொருவர் பாட அதுக்கு மத்தவங்க பொருள் சொல்லணும். அதாவது நம்ம ஒரு பாடல் பாடணும்னா எதிரில் உள்ளவங்க அதற்கு பொருள் சொல்லணும். இப்படியே பாடல்கள் பாடிக்கொண்டே இருந்தாங்க. அதுல நம்ம அருணகிரிநாதர் கந்தர் அந்தாதி என்ற பிரபந்தம் பாடினாரு. ஒவ்வொரு பாடலுக்கும் வில்லியார் அழகாக பொருள் விளக்கம் கூறி வந்தாரு. ஆனா 54ஆம் பாடலாகிய தா வரிசையில பாடப்பட்ட அந்த பாடலுக்கு அவருக்கு பொருள் கூற முடியாம, அதாவது வில்லிபுத்தாருக்கு பொருள் கூற முடியாம திகைத்தாங்க. ஏன்னா பாடல் முழுவதும் தகர வர்க்கத்தால, அதாவது தா வரிசையில இருந்தே தால இருந்து தவுக்குள்ள அந்த எழுத்துக்கள்னாலேயே பாடப்பட்டது. அந்த பாடல்னால அவருக்கு பொருள் சொல்ல முடியல. இது மெய்ப்பாடலே. இப்போ இந்த பாடலோட விளக்கத்தை கற்றவோர் ஏற்றுக்கொள்ளுமாறு அருணகிரிநாதர் அழகாக எடுத்துரைத்தார். அரசவை அருணகிரியார பாராட்டியது. வில்லிபுத்தாரர் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு காதறுக்கும் கருவிய அருணகிரியாரிடம் கொடுத்து தன்னோட காதை அறுக்குமாறு தன்னோட செருக்கு அழிந்து பணிந்து நின்றாரு.
கருணை மிகுந்த அருணகிரிநாதர் அவ்வாறு செய்யவில்லை. இனி எங்கும் யாரையும் எதுக்கும் வாதத்துக்கு இழுத்து அவங்க காதை அறுக்காதீங்க, நன்று செய்து தமிழ் பணி நன்று செய்யுங்க என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். அன்று முதல் காதறுக்கும் தொழிலை கைவிட்டார் வில்லிபுத்தூரார். கருணைக்கு அருணகிரி என மக்களால் போற்றப்பட்ட அருணகிரிநாதர் மீண்டும் திருவண்ணாமலை வந்தடைந்தார். அப்பொழுது அருணகிரிநாதரிடம் தோல்வி அடைந்த அந்த சம்பந்தாண்டன் அவரை பழி வாங்குறதுக்காக துடித்தாரு. அந்த நேரத்துக்காக காத்திருந்தாரு. சில ஆண்டுகள்ல மன்னருக்கு கண் பார்வை போனது. அதனால அந்த கண் பார்வை கோளாறுக்கு மருந்து என்ன அப்படின்னா, தேவலோகத்துல இருக்க பாரிஜாத மலரை கொண்டு வந்தாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த சம்பந்தாண்டார். அது மட்டும் இல்லாம அதை கொண்டு வர்றது அருணகிரிநாதரால மட்டும்தான் முடியும். அதனால அவரை அழைத்து தேவலோகம் சென்று பாரிஜாத மலரை கொண்டு வரும்படி கேட்டுக்கொண்டாரு. அதை ஏற்றுக்கொண்ட அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில கோபுரத்துக்கு சென்றாரு. அங்கு தவத்துல ஆழ்ந்தாரு. பிறகு கூடு விட்டு கூடு பாய சக்தி மூலமா தன்னோட உயிரை உடம்புல இருந்து பிரித்தாரு. அங்கு இறந்து கிடந்த கிளி உடம்புல உயிரை செலுத்தி தேவலோகத்துக்கு பறந்து சென்றாரு. இதையெல்லாம் மறைந்து நின்று பார்த்து கொண்டிருந்த சம்பந்தாண்டான் சடலமாக கிடந்த அருணகிரிநாதரின் உடலை அரசனிடம் காண்பித்து அருணகிரிநாதர் இறந்து விட்டார் என்று கூறி அனைவரையும் நம்ப வைத்தாரு. இதனால அந்த உண்மை அறியாத அவ்வுடலை தகனம் செய்தார் மன்னர். பாரிஜாத மலரோட திரும்பிய அருணகிரிநாதரும் தன்னோட உடலை காணாது தேடினார். தன் உடல் அழிக்கப்பட்டதை கடவுள் செயலாக கருதினார். அருணகிரிநாதர் கிளி உருவத்துல சென்று மன்னனிடம் பாரிஜாத மலரை கொடுத்து விட்டு, நான் இந்த கிளி உருவத்திலேயே முக்தி அடைய போகிறேன் என்று சொல்லி கொடுத்து விட்டு போனாரு. அந்த உருவிலேயே கோபுரத்தில் அமர்ந்து கந்தரந்தாதி திருவகுப்பு மற்றும் கந்தர் அனுபூதிய அருணகிரிநாதர் பாடினாரு. அப்படி கிளி உருவத்துல இருந்த திருவகுப்பு அந்த பாடல்கள் எல்லாம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஒரு ஆனி மாதம் மூல நட்சத்திர கூடிய பௌர்ணமி நாள்ல முருகனோட திருவடிய அருணகிரிநாதர் அடைந்தாரு. அவரோட ஆன்மாவை தாங்கி இருந்த அந்த கிளி உண்ணாமுலை அம்மன் கையில போய் அமர்ந்து விட்டதாகவும், திருத்தணியில உள்ள முருகன் கையில் அமர்ந்ததாகவும் இரண்டு கருத்துக்கள் உள்ளது. திருவண்ணாமலை தளத்துல அருணகிரிநாதர் கோபுரத்தின் உச்சியில இருந்து கீழே குதித்த போது முருகனால தாங்கி பிடிக்கப்பட்ட இடத்துல கோபுரத்து இளையனார் என்ற பெயரிலோ, கம்பத்தில் முருகர் காட்சி அளித்த இடத்தில் கம்பத்து இளையனார் என்றும் முருகனுக்கு சந்நிதிகள் அமைந்துள்ளன. இப்படி அவங்க அருணகிரிநாதரோட தாயோட அந்த பக்திக்கு அந்த வம்சத்தையே, அதாவது அந்த சந்ததிக்கே அருளக்கூடியவர் தான் நம்ம முருகப்பெருமான். அதனால நம்ம முருகப்பெருமானை பணிந்து வணங்கும் போது நாம் மட்டும் இல்லாம நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்க, நம்ம தலைமுறைகள் அனைவரும் முருகனுக்கு நெருங்கியவங்களாகிறாங்க. அப்பொழுது பேரும் புகழும் மட்டும் இல்லாம முக்தி அடையக்கூடிய அந்த வரத்தையும் அருள்கிறார் நம் முருகப்பெருமான். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல நம்ம முருகப்பெருமானின் கடல் போன்ற கருணைக்கு இது ஒரு சிறிய சான்றாக எண்ணி அனைத்தையும் நம்ம முருகப்பெருமானோட பாதத்துல விட்டுட்டு நம்மளோட கடமைகளை சரிவர செய்வோம். நமக்கு பக்தியையும் கொடுத்து நமக்கு வேண்டிய வரங்களையும் கொடுப்பார், ஞானத்தையும் கொடுத்து நமக்கு முக்தியையும் கொடுப்பார் நம் முருகப்பெருமான். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.